அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையாலும் தங்கள் துவா பரக்கத்தாலும் மஸ்ஜித் நூர் ஹுதா பூம்புகார் நகர் பள்ளி சார்பாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கல்ச்சுரல் ட்ரஸ்ட் சார்பாக வாங்கப்பட்ட இந்த குர்பானி ஆடுகளை தாங்களெல்லாம் வாங்கி இங்கே விட்டிருக்கின்றீர்கள். இங்கே வாங்கிய அனைவருக்கும் எங்கள் சார்பாக ஜஸாக் அல்லாஹின் ஃபித்தாரைன். குர்பானியின் நாளில் இன்ஷா அல்லாஹ் இந்த ஆடுகள் இதே பகுதியிலே இருந்து அறுக்கப்பட்டு தங்கள் கரங்களில் இதனுடைய இறைச்சிகள் கொடுக்கப்பட்டு நீங்கள் இதையெல்லாம் ஏழைகளுக்கு விநியோகம் செய்வீர்கள். அதன் மூலமாக ஏழைகள் மகிழ்ச்சி அடைவார்கள், அல்லாஹ் சந்தோஷப்படுவான். நாமும் இந்த இறை கடமையை நிறைவேற்றிய சந்தோஷத்தில் திளைத்திருப்போம். அல்லாஹ் நம்முடைய உங்களுடைய தியாகத்தை, இந்த குர்பானியை ஏற்றுக்கொண்டு பொருந்தி கொண்டு முழு கூலியை நன்மை அல்லாஹு தாலா ஈருலகத்திலும் தருவானாக.